திருப்பத்தூரில் முன்னாள் பள்ளி மாணவர்கள் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சந்திப்பு. சகோதரத்துவத்தையும் மனித நேயத்தையும் கற்றுக் கொடுத்தது இப்பள்ளி என பெருமிதம். எண்பதாயிரம் மதிப்பிலான டெஸ்க், பெஞ்ச் வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஆர் சி பாத்திமா நடுநிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு படித்து முடித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் முப்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று பள்ளியில் சந்தித்து பழங்கால நினைவுகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டு மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தாளாளர் அருட்தந்தை அற்புத அரசு தலைமை வகித்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட் சகோதரி செலின் தெரசா முன்னாள் மாணவர்களை வரவேற்றார். முன்னாள் மாணவர்கள் சார்பாக ரூபாய் எண்பதாயிரம் மதிப்பிலான ஸ்டீல் டெஸ்க் மற்றும் பெஞ்ச் ஆகியவற்றை பள்ளிக்கு வழங்கியதோடு தற்போது படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்களின் பள்ளிக்கால அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். மேலும் பள்ளி தாளாளர், தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் குமார், ஞானப்பிரகாசம் ஆகியோர்களை முன்னாள் மாணவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் கார்த்திகேயன், வேலாயுத ராஜா, ஜான் கிறிஸ்டோபர், வீரமணி, ராஜேஷ், முருகவேல், மணிமொழி, லட்சுமணன், அருள்ராஜ் கண்ணன், ராசா கண்ணு, லட்சுமணன், ஜெயராமு, உமர் பாரூக், சையது அபுதாகிர், ஆரோக்கியம், சுதாகர், ஜெகன் மற்றும் ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் முன்னாள் மாணவர் உமர் பாரூக் பேசும்போது ஒழுக்கத்தையும் சகோதரத்துவத்தையும் மனித நேயத்தையும் இப்பள்ளி கற்றுக் கொடுத்தது என்றார். முன்னாள் மாணவர் முருகவேல் பேசும்போது இப்பள்ளியில் பயின்று மேல் படிப்புக்காக மற்ற பள்ளிக்கு செல்லும் பொழுது இப்பள்ளி மாணவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. நல்லொழுக்கம் என்ற கல்வியே என்னை போன்றோரை தொழிலதிபராக்கியது என்றார். இந்த பள்ளியில் ஆறாம் வகுப்பு ஏ பிரிவில் நான் பயின்றேன். பின்பு அதே வகுப்பு மாணவர்களுக்கு பதினோரு ஆண்டுகள் ஆசிரியராக பாடம் எடுத்தேன் என முன்னாள் மாணவர் சீமோன் கூறினார். இன்று எண்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளி மாணவர்கள் அமர்ந்து படிக்கும் வகையில் டெஸ்க் மற்றும் பெஞ்ச் வாங்கி கொடுக்கிறோம் என்றால் இதுபோன்ற உதவும் எண்ணங்களை உருவாக்கியது எங்கள் பள்ளியும் எங்கள் ஆசிரியரும் தான் என்றார். பின்பு பேசிய அருட்தந்தை அற்புத அரசு, நீங்கள் பயின்ற பள்ளியில் உங்கள் பிள்ளைகள் மற்றும் அருகில் இருக்கும் குழந்தைகளையும் கொண்டு வந்து சேர்க்க உதவுங்கள். நீங்கள் பயின்ற காலம் பொற்காலம். நீங்கள் அடி வாங்கியது போல் தற்போது மாணவர்கள் அடி வாங்குவது கிடையாது. வேலைவாய்ப்பு என்பது எட்டாத கனியாக மாறியுள்ளது. நமது பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் அமைப்பை உருவாக்கி தந்துள்ள பெருமை உங்களை சாரும் என வாழ்த்தினார். அரசியல் மற்றும் மதங்களை பின்பற்றும் போது வெறியேற்றும் சம்பவங்களை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்றார். தொடர்ந்து பள்ளியில் இந்நாள் மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி முன்னாள் மாணவர்களை மகிழ்ச்சிப்படுத்தினர்.
பங்களிப்பிற்கு உங்களுடைய இந்த தாய் பள்ளிக்கு நீங்கள் செலுத்தி இருக்கக்கூடிய நன்றி கடனுக்கு நிர்வாகத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது அரசியலாக இருக்கலாம், மதமாக இருக்கலாம், இதனால் அவரவர்களுக்குரிய நம்பிக்கை இருக்கிறது, வழி நடக்கக்கூடிய பயணங்கள் இருக்கிறது. ஆனால் வெறித்தனங்களை ஊட்டக்கூடிய செயல்கள் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை நம்ம ஒருபோதும் அனுமதிக்கவே கூடாது.
நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். மாலை வணக்கம். இல்லை ரெண்டு பப்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. அன்னைக்கு உண்மையிலே குமாரன் தெரியும், அன்னைக்கு நாங்கள் கற்றுக்கிட்ட ரெண்டு விஷயம் ஃபாதர் இந்த ஸ்கூலில் எங்கள் எல்லாரையுமே இப்போ கண்ணு தெரிஞ்ச நாங்கள் இங்கே இங்கே வராத எத்தனையோ அலுமினிஸ், எவ்வளோ ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிச்சயமாக நல்ல உயர்நிலையில் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த பள்ளியில் பேசிக்கலாக கிரவுண்டாக நான் கற்றுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் ஹைலி டிசிப்ளின் அண்ட் சப்மிஷன். ஒப்படைச்சிருவோம் ஆசிரியர்கிட்ட. ரொம்ப டிசிப்ளினாக இருந்தோம், பேஷனோட இருந்தோம். ஒரு விஷயத்தை கற்றுக்க எவ்வளோ ஆர்வமாக இருப்போம் நம்மளாம். நமக்குள்ள சின்ன சின்ன போட்டிகளாக நீ கூட மார்க் நான் அந்த போட்டிகள் இருந்து ஒரு காலகட்டம். அப்போ வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கிறதுக்கான அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நல்லா பேஷனோட இருந்தோம், டிசிப்ளினாக இருந்தோம், ஆசிரியர்கிட்ட சப்மிஷனாக இருந்தோம். தாய் தப்பன் ஈக்குவலாக நம்ம ஆசிரியர்களை பார்த்தோம். அதனால தான் நல்லா வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு ஃபாதர் அடுத்து வந்து சொன்ன மாதிரி எங்களுக்கு தான் அது ஒரு வாய்ப்பு இந்த பள்ளிக்கு வந்து நாங்கள் மீண்டும் சந்திக்கிறதுக்கு. ஸோ சகோதரத்துவம்னா என்ன அப்படிங்கிறத இங்கே வந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழலில் வளர்ந்துருப்போம். ஆனால் இந்த சகிப்புத்தன்மைன்னு ஒரு இருக்குல்ல, ரிலீஜியஸ் டாலரன்ஸ் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். நம்ம எந்த மதத்தை சார்ந்தவர்களா இருக்கலாம், ஆனால் அண்ணன் தம்பியா சகோதரத்துவங்கிறது மிக மிக முக்கியமான காலம். உயிர் மூச்சுக்கு அடுத்தபடியாக நமக்கு தேவை என்ன அப்படின்னா மனிதநேயம், சகோதரத்துவம். ரிலிஜனிசம் பார்க்கக்கூடாது, கேஸ்டிசம் பார்க்கக்கூடாது. எல்லா விஷயத்தையும் இந்த பாத்திமா ஸ்கூல் தான் எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு எங்கள் எல்லாருக்குமே.
இந்த ஒரு வாய்ப்பு வந்து உலகத்தில் யாருக்காவது கிடைச்சிருக்குமா என்னங்கிறது எனக்கு தெரியல. அது என்ன வாய்ப்பு அப்படின்னா, ஆர்ஏ கிளாஸில் நான் படிக்கிறேன். இந்த வகுப்பில், இந்த பள்ளியில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஏ செக்ஷனில் நான் படிக்கிறேன். அதுக்கு பிறகு அதே கிளாஸுக்கு நான் கிளாஸ் டீச்சராக வரேன். இங்கே அதுல வந்த உடனே கிடைச்சது, வந்த உடனே கிடைச்ச அதே கிளாஸ் ஆர்ஏ சிக்ஸ் ஏ. எந்த கிளாஸ்ல நம்ம படித்தோமோ அதே கிளாஸ்ல பதிமூன்று ஆண்டுகள் அந்த கிளாஸ் டீச்சராக இருக்கேன். அதுவும் வந்து என்னன்னு கேட்டால், அப்பா இங்கே ஆர்ஏ எடுக்கிறாரு, நீங்கள் சொன்ன சாமி கண்ணு சாரு, அவர்கிட்ட தான் நான் படிக்கிறேன். நீங்கள் அவர்கிட்ட பள்ளிக்கூடத்தில் மட்டும் தான் அடி வாங்கியிருப்பியா? நான் அங்கேயே வாங்கினேன், அங்கேயே வாங்கினேன். அதான நல்ல ஸ்காலர் தான். இந்த வெள்ளைராஜ் சொன்ன மாதிரி அந்த அரை மார்க்குக்காக அடிச்ச மாதிரி நானும் பரமேஸ்வரன் அடிச்சுக்குவோம் ஒரு மார்க்குக்காண்டி. அந்த பேட்சுக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட்ல தான் அந்த இதில் வரும்.
ஆசிரியர் பெருமக்களுக்கும் நண்பர்களுக்கும் மாலை வணக்கம். அதாவது பல் படிப்பு வந்து எல்லா பள்ளிக்கூடத்துலையுமே சொல்லி தர்றாங்க. ஆனால் நல்ல ஒழுக்கத்தையும் பண்பையும் கற்றுக்கிட்டது வந்து பாத்திமா ஸ்கூலில் தான். இன்னைக்கும் நம்ம படித்த காலத்துலையும் சரி, இன்னைக்கும் சரி, பாத்திமா ஸ்கூல் பையன் அப்படின்னாலே அதுக்கு தனி மரியாதை உண்டு. எனக்கு தெரிஞ்சுட்டு ஒரு ஒரு விட்டு கொடுக்குற என்ன, நான் ஒரு நல்ல ஒழுக்கத்தோடவும் பண்போடவும் விட்டு கொடுக்குற பண்போடவும் வளர்ந்ததுக்கு காரணம் வந்து இந்த பாத்திமா ஸ்கூல் தான். வேற யாரையுமே உதாரணம் சொல்ல தேவையில்லை. அந்த வகையில வந்து பாத்திமா பள்ளிக்கூடம் மாதிரி நிறைய பள்ளிக்கூடங்கள் வரணும், இந்த சமூகமே மாறணும். நிறைய இக்கட்டான சூழ்நிலையில் இன்னைக்கு உள்ள சமுதாயம் வந்து போய்கிட்டு இருக்கு, நல்ல போக்குல போகல. அதை யாரையும் தனிப்பட்ட முறையிலையோ அதையும் சொல்ல தேவையில்லை. அதை நல்ல வழிமுறைப்படுத்தோம்னா இந்த மாதிரி பள்ளிக்கூடங்களால மட்டும்தான் முடியும். நம்மளாம் படிக்கையில நல்ல ஒழுக்கம்னு ஒரு பாடம் இருந்துச்சு, அதை இப்ப இருக்கான்னு தெரியல, இருக்கு. அப்ப இந்த இந்த பாடம்லாம் வேற பள்ளிக்கூடங்கள்ல எல்லாம் கிடையாது. நிச்சயமா இதெல்லாம் வந்து அந்த பாடத்துக்கு ஊக்கப்படுத்தி அதை எல்லாம் த நம்ம நாடு, நம்ம பள்ளிக்கூடங்க எல்லா பள்ளிக்கூடத்துலயுமே வந்து நல்ல ஒழுக்கம்ங்கிற பாடம் இருக்கணும்.
ஒத்துழைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரைக்கும் ஒன்னாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் இந்த ஆர்சி பாத்திமா நடுநிலை பள்ளியில படித்த மாணவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இந்த ஒரு குழுவை உருவாக்கி ஒரு சிறு முன்னெடுப்பு தான் இந்த நிகழ்ச்சி. வந்து நம்மளால முடிஞ்சத தொகையா ஒரு எண்பதாயிரம் ரூபாய் நம்ம சேகரிச்சு அந்த மதிப்புல உள்ள ஒரு ரெண்டு வகுப்புகளுக்கான நம்ம ஸ்டீல் பெஞ்சு நம்ம டெஸ்க் வந்து இன்னைக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
திருப்பத்தூரில் முன்னாள் பள்ளி மாணவர்கள் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சந்திப்பு. சகோதரத்துவத்தையும் மனித நேயத்தையும் கற்றுக் கொடுத்தது இப்பள்ளி என பெருமிதம். எண்பதாயிரம் மதிப்பிலான டெஸ்க், பெஞ்ச் வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஆர் சி பாத்திமா நடுநிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு படித்து முடித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் முப்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று பள்ளியில் சந்தித்து பழங்கால நினைவுகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டு மகிழ்ந்தனர்.